குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த ஒரு மாபெரும் ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, தோனி என்னக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். என்னடா அவன் சில நேரத்துல வந்து மோட்டிவேஷன் விஷயமா பேசுறான், சில நேரத்துல ஆன்மீக ரீதியா பேசுறான், இன்னைக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் பர்சன் பத்தியும் பேசுறான் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆக்சுவலா ஆன்மீகம் என்பது என்னங்க, நம்மளோட வாழ்வியல் முறை தான் ஆன்மீகமே. நம்ம நினைக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து ஏதோ சிவபுராணமோ கந்தசஷ்டி கவசமோ படிச்சுக்கிட்டு எப்பயுமே வந்து இறைநிலையில நினைச்சிட்டு இருக்கிறது மட்டும் ஆன்மீகம் கிடையாது. சதா சர்வ காலமும் ஒரே எண்ணத்துல எந்த ஒரு மனசையும் வேற எங்கேயும் அலைபாய விடாம ஒரே விஷயத்துல நமக்கு வந்து எண்ணங்கள் இருக்க தெரியுதுன்னா அதற்கு பேர் தான் ஆன்மீகம். அப்படி பாக்குறப்ப வாழ்க்கையில எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தான். அதுல ஸ்போர்ட்ஸும் அடங்கும், விளையாட்டும் அடங்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம தோனி, திரு எம் எஸ் தோனி அவர்களை பற்றி பார்ப்பதற்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலி என்ன ரீசன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, தோனி இன்னைக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணோடனே இந்தியா மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிரிக்கெட் ரசிகர்கள் மொத்த பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வருத்தம், ஒரு கஷ்டம், கவலை. என்னடா இப்படி வந்து சீக்கிரம் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆக்சுவலாக பல அரசியல்கள் அதுக்குள்ளே இருந்தாலும் கூட ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விளையாட மாட்டாரா, இன்னும் நிறைய கேம்ஸ் வந்து இவர் லீட் பண்ண மாட்டாரா, ஆக்சுவலாக ரூல் பண்ண மாட்டாரா கிடையாது. அந்த இடத்த தான் நீங்கள் நோட் பண்ணணும். லீட் பண்ண மாட்டாரா, லீட் பண்ணி கொண்டு போக மாட்டாரான்னு சொல்லி பல பேர் வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு உண்டான காரணம் என்னன்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, தோனி என்னக்கூடிய ஒரு மனிதர் வெறும் கேப்டனாக மட்டும் கிடையாது, அது வெறும் கேப்டன்சி மட்டும் கிடையாது. It is called leadership quality அப்படின்னு சொல்லுவாங்க. பாஸ்க்கும் லீடருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நல்ல பாஸ் அப்படின்றவங்க வந்து ஒரு நூறு பேரை தனக்கு கீழே வேலைக்கு வைக்கணும், வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு போராடக்கூடியவன் பாஸ். ஆனா ஒரு நல்ல லீடர் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா, தான் எப்படி லீடர் ஆனேனோ, நான் எப்படி லீடர் லெவலுக்கு உயர்ந்தேனோ அந்த மாதிரி அதே குவாலிட்டியில ஒரு நூறு லீடர், ஒரு ஆயிரம் லீடரை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க பேரு தான் லீடர். அதுதான் பாஸுக்கும் லீடருக்கும் இருக்கக்கூடிய மாபெரும் டிஃப்ரென்ஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லீடர் தான் நம்மளுடைய எம் எஸ் தோனி அவர்களை சொல்லலாம். ஏன் வந்து அவரை வந்து இப்போ வந்து மாபெரும் ஆளுமை அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்றோம் அப்படின்னா, கிரிக்கெட்டில் வந்து அவர் படைத்த விஷயங்கள், அவர் சாதித்த விஷயங்கள், அவர் விளையாடின விஷயங்கள் எல்லாமே ரெக்கார்டு. அடிச்சு நொறுக்கி பிசுற கிளப்பியிருக்காப்புல. ஆஹ் அவருடைய சைனிங் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அவர் கொடுக்கக்கூடிய ஹெலிகாப்டர் ஷா ஷார்ட்ஸாக இருக்கட்டும், சில கேம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சரியாக ப்ளே பண்ணாத விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டினா கூட என்னைக்குமே தோனி அப்படின்னா ஒரு ஐகானிக் பர்சனாலிட்டி அவர் உயர்ந்து நின்னதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பத்தி நம்ம நிச்சயமா பார்த்தாகணும். ஏன்னா இதுல ஒரு மாபெரும் வாழ்வியல் முறை அடங்கியிருக்கு. தோனி அப்படின்ற பர்சனை வெறும் ஸ்போர்ட்ஸ் பர்சனா மட்டும் நம்ம பார்த்துட்டு இன்னைக்கு அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி போறாரு, ஓகே அடுத்து what next அப்படின்னு நம்ம போறதை விட இவர் இவ்வளோ நாள் சாதித்த விஷயங்களை நம்ம பார்ப்பதில் கடமைப்பட்டுள்ளோம். அப்படி என்ன இவர் பண்ணியிருக்காரு? இன்னைக்கு இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரிக்கெட் டீம்ல இருக்கக்கூடிய கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் தோனியோட கேப்டன்ஷிப்க்கு கீழே விளையாடணும்னு ஆசைப்படுறாங்க. மாபெரும் பிளேயர்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கேப்டன்சில ஒரு டைமாவது எனக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஏன் இது இப்படி தோணுது? இவருக்கு மீறின பிளேயர்ஸ் இல்லையா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இவரோட வந்து சூப்பர்வான ஷாட்ஸ் அடிக்கிறதுக்கு ஆள்கள் கிடையாதா? அப்படி இருந்தும் கூட ஏன் வந்து அவங்களாம் இப்படி இருக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க? இவர் கூட விளையாடுறதுக்கு இவர் அண்டர் his captaincy வந்து ஒர்க் பண்ணணும்னு ஏன் ஆசைப்படுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சூட்சமே ஒளிஞ்சிட்டு இருக்கு. என்ன ரீசன்னா அவர் அந்த டீமை வழி நடத்தி செல்லக்கூடிய அந்த விதம், மற்றவங்களை தன்னோட லீடர்ஷிப்ல தன்னை போன்று சுடர்விட்டு எரியும் அந்த பிரகாசத்தை போன்று அந்த ஜோதியை போன்று எல்லாத்தையும் மாற்ற நினைக்கிறாரு. ஸோ திறமையில மட்டும் கிடையாது நம்மளுடைய வெற்றி என்பது, திறமையை தாண்டி ஒரு விஷயம் அடுத்த கட்டம் இருக்கு. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதற்கு பேர் தான் குணம். அந்த குணம் வந்து நம்மளுடைய எம் எஸ் தோனி அவர்களுக்கு இருக்கு. அந்த ஆளுமை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா டாமினன்சி கிடையாது. அந்த ஆளுமை என்பது அன்பால் இருக்கக்கூடிய ஆளுமை. அப்படி தோனி வந்து அந்த கிரவுண்டுக்குள்ள வராரு அப்படின்னா அந்த சிங்கம் வந்து கர்ஜனை செய்யும் போது மற்ற மிருகங்கள் மற்ற விலங்குகள்லாம் எப்படி பயந்து நடுங்குமோ அது போன்ற ஒரு கர்ஜனை தான் தோனி. இந்த இந்தியன் கிரவுண்ட்ஸ் மட்டும் கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய எந்த கிரவுண்ட்ஸ் போனாலும் அவர் அந்த ஃபீல்டுக்குள்ள என்ட்ரு ஆகுறாருன்னா அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்கும், தனி பட்டாளமே இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு வந்து பாத்தீங்கன்னா அவர் இவ்வளவு நாட்கள் எப்படி தன்னுடைய நடத்தையை மற்றவரிடம் நடந்து கொண்டார் என்பதில் தான் விஷயமே இருக்கு. அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா தோனி ஒரு நல்ல கிரிக்கெட் பிளேயரா மட்டும் கிடையாது, ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கிறார். நல்ல மனிதரா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அவரோட ரிட்டையர்மெண்ட்டை பல மனிதர்களால பல ரசிகர்களால ஏற்றுக்கொள்ள முடியல. நல்ல மனிதரை தாண்டி சுயநலம் இல்லாது பொதுநலத்தை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை, அதுதான் ஒரு கேப்டனுக்கு இருக்கக்கூடிய மிக மிக ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு குணம். ஏன் அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, இப்போ எனக்கு என்கிட்ட பவர் இருக்கு, நான் நினைச்சா எப்ப வேணாலும் இறங்கலாம், நான் நினைச்சா யாரை வேணாலும் என்னோட சுயநலத்துக்காக இறக்கி பிளே பண்ண வைக்கலாம், யாருக்கு வேணாலும் என்கிட்ட பவர் இருக்கிறதுனால யாரை வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா ரூல் பண்ண வைக்கலாம் ஒரு டீம்ல. ஆனா அந்த பவர் என்பது responsibility, it is not an opportunity அப்படின்னு உணர்ந்தவர் தான் நம்மளுடைய தோனி அவர்கள். அதனாலதான் சுயநலம் பாராமல் பொதுநலத்தை மட்டும் கருத்தில் கொண்டு டீம் மட்டும் ஜெயிக்கணுன்றதுக்காக பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தன்னை முன்னிறுத்தி கொள்ளாமல் நம்மளுடைய பிளேயர்ஸை முன்னிறுத்தணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி நிதர்சனமான உண்மைகளை பார்த்தவர் தோனி. அது மட்டும் கிடையாது, ஏன் தோனி இப்படி ஒரு மாபெரும் ஒரு சூப்பரான ஒரு பிளேயர் மட்டும் இல்லை, ஒரு ஒரு கரிஷ்மேட்டிக் ஒரு பர்சனாலிட்டியா இருக்கிறாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த கேரக்டர்ல இருக்கக்கூடிய நுணுக்கமான நுட்பமான விஷயங்கள் அதை நீங்க நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். தோத்தாலும் ஜெயிச்சாலும் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான நடுநிலையான தன்மை. ஆன்மீகத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சில நேரத்துல வந்து நீங்க மிகப்பெரிய வெற்றிகள்ல இருப்பீங்க, சில நேரத்துல மாபெரும் தோல்விகள்ல இருப்பீங்க. அப்போ தோல்வியை கண்டு துவளாமலும் வெற்றியை கண்டு மயங்காமலும் எவன் ஒருவன் இருக்கிறானோ, எவன் ஒருவன் சமநிலையில் இருக்கிறானோ அவனை மட்டும்தான் இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி வியந்து பார்க்கும். அவன்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு நினைக்கும். ஏன்னா அந்த நடுநிலைக்கு அந்த நியூட்ரல் அந்த நியூட்ராலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த நியூட்ராலிட்டிக்கு அவ்வளவு பவர் இருக்கு. தோனி என்பவர் அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சமாச்சாரம், சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து ஒரு மேட்ச்ல நல்லா ஆடலன்றதுக்காக இம்மிடியட்டா வந்து ரசிகர்கள் போய் அவரோட வீட்டுல கல் எறிகிறாங்க, அவரோட உருவ பொம்மையை எரிக்கிறாங்க, இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்குது. அதே ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் நல்லா ஆடிட்டாரு அப்படின்னோடனே அவரை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ட்விட்டர்ல ஃபேஸ்புக்லாம் பாசிட்டிவா பேசுறாங்க, நிறைய நியூஸ் வருது. இப்படி மாறி மாறி வந்து கொண்டே இருப்பதனால அவர் எதற்குமே வந்து பாத்தீங்கன்னா மயங்கவில்லை. மயக்கம் என்பதுதான் மிக சரியான வார்த்தையா இருக்க முடியும். ஏன்னா அந்த ஒரு மயக்கத்துக்குள்ள, அந்த போதைக்குள்ள நம்மளை பத்து பேர் புகழ்ந்து பேசுறாங்கன்ற அந்த போதைக்குள்ள போயிட்டோம்னாவே நம்மளோட ஸ்டெபிலிட்டி, அந்த நியூட்ராலிட்டின்றது மிஸ் ஆயிடும். அது எப்ப மிஸ் ஆகுதோ வாழ்க்கையில நம்மளால அடுத்த கட்டம் நோக்கி போகவே முடியாது. அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குப்பை கூளம் போல நம்ம தேங்கி விடுவோம். அதை ரொம்ப ரொம்ப புரிந்தவர் தான் தோனி. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எதை பத்தியும் கவலைப்படாம, ஆஹ் தோல்வியா இருந்தாலும் சரி வெற்றியா இருந்தாலும் சரி, அதை பற்றி துளியளவும் எண்ணத்தில் கொள்ளாம, இது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும், எதுவுமே நிரந்தரமற்ற வாழ்க்கை என்பதில் மிகவும் தெளிவாக, மிகவும் சூட்சுமமாக, மிகவும் நுட்பமாக இருந்தவர் தோனிகள். அவரை நம்ம வெறும் கிரிக்கெட் பிளேயரா மட்டும் பார்க்க முடியாது, வெறும் மனிதாபிமானியா மட்டும் நம்ம பார்க்க முடியாது, ஒரு நல்ல லீடரா மட்டும் பார்க்க முடியாது, ஒரு நல்ல பிலாசபர். இதெல்லாம் தாண்டி அவரை பத்தி நம்ம ரொம்ப கிளியரா நம்ம அவர்கிட்ட நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்கிறார். அந்த கிரிக்கெட் அப்படின்ற ஒரு கேம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அது ஒரு மீடியம் தான். ஆனா இன்னைக்கு கிரிக்கெட்டே இல்லைன்னா கூட அவரோட குவாலிட்டியில எந்த விதமான மாற்றமும் இருக்கவே இருக்காது. கற்பூரம் மாதிரி சிம்பிளா சொல்லணும்னா யாரு கொளுத்துனாலும் ஒரே ஜோதி தான் அவரு. அப்பேற்பட்ட ஒரு தன்மையில் இருந்தவர் நம்மளுடைய தோனி அவர்கள். இந்த இதுல நீங்க இன்னும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இத்தனை பேர் வந்து வருத்தப்படுறாங்க, இன்னும் கொஞ்சம் விளையாடணும், இவர் வந்து விளையாடி இருந்தா நல்லா இருக்குமே, இதெல்லாம் நினைத்து நினைக்கிறார்கள். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபேன்ஸை சம்பாதிச்சதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா ஃபேன்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய ரெஸ்பெக்டை சம்பாதிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப நான் சொல்றேனே, இப்போ ஒரு சாதாரண நகைச்சுவை நடிகர்களுக்கு கூட நம்ம ஃபேன்ஸ் ஆகலாம், ஒரு சாதாரண ஆக்டர்ஸ்க்கு கூட நம்ம ஃபேன்ஸ் ஆகலாம், வில்லன் நடிகருக்கு கூட நம்ம ஃபேன்ஸ் ஆகலாம். ஆனா நம்ம யாருக்கு ஃபாலோவரா இருக்கோமோ அவங்களுடைய ரெஸ்பெக்டை கெயின் பண்றதுன்னு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா ரெஸ்பெக்ட்ன்றது அவ்வளோ சீக்கிரம் வந்துடவே வந்துடாது. அந்த ரெஸ்பெக்ட் எப்போ வரும்னா நாம் நடந்து கொள்ளக்கூடிய அந்த நடத்தையில், அந்த குணத்தில் மட்டும்தான் உள்ளது. எந்த சுச்சுவேஷனும் நடுநிலை மாறாம இருக்கக்கூடிய பர்சன்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரியான உயர்ந்த இடங்களுக்கு செல்வார்கள். உயர்ந்த இடத்திற்கு சென்றாலும் கூட யார் எகைன்ஸ்டா அவங்களுக்கு செயல்பட்டா கூட அது அவங்களுக்கு பாதிக்காது. ஸோ தோனி கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்பது என்ன என்று கேட்டீங்கன்னா, அந்த ஆளுமையில் இருக்கக்கூடிய அந்த நடுநிலைத்தன்மை, அந்த நடுநிலைத்தன்மை தான் அந்த நியூட்ராலிட்டின்றது. It matters a lot. வார்த்தைகள்லாம் அதை நம்ம வந்து சொல்லிடவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷம் அவர்கிட்ட இருந்தது. ஸோ what next? இப்போ வந்து தோனி இல்லை, இப்போ அதுக்காக கிரிக்கெட் நடக்காம போயிடுமா? அப்படிலாம் வந்து கிடையாது. கிரிக்கெட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான கேம். இதை கடந்து வந்து போயிட்டே இருக்கும். அடுத்து ஒரு பிளேயர்ஸ் வருவாங்க. தோனி என்பவர் ஒரே தோனி தான், ஒரு தோனி தான், ஒரு பாட்ஷா தான், ஒரு தனி ஒருவன் தான், ஒரு பகவத்கீதை தான், ஒரு திருக்குரான் தான், ஒரு திருக்குறள் தான். அந்த மாதிரி தான் தோனி என்பவர் ஒரே ஒரு தோனி தான். இதற்கப்புறம் யார் அவரோட திறமைசாலியாக வந்தாலும் கூட அவருக்கு ஈக்குவலான அதே தன்மையில் இருப்பார்களா என்று சொன்னால் நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா இவரோட பெட்டரா இருக்கலாம், இல்லை இவரோட கம்மியா இருக்கலாம், ஆனா இவரை மாதிரியே இருப்பாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதுதான் தோனி, அதுதான் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய தன்மை. ஸோ இன்னைக்கு தோனி தனக்குள்ள இருக்கக்கூடிய திறமை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டார். அந்த ஸ்வதர்மான் ஆல்ரெடி ஒரு வீடியோல நான் பேசியிருப்பேன். அதை கண்டுபிடித்ததனால் அவர் தனக்கு எது நல்லா வரும்னு பார்த்து அந்த ஃபீல்டில் வந்தாரு. இன்னைக்கு வந்து கொடி கட்டி பறக்கிறாரு. இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகி போனாலும் கூட அவருக்குன்னு சம்பாதிச்ச ஃபேன் பேஸ் இருக்கிறது இருக்கிறது தான், அவருக்குன்னு இருக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் இருக்கிறது இருக்கிறது. ஆனா அவர் எதையுமே கண்டுகொள்ள போவதில்லை. அவர் கண்டுகொள்வதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். சரி, ரசிகர்கள் இருக்காங்களா, நாலு பேருக்கு நல்லது செய்யறோமா, நாலு பேரை என்டர்டெயின் பண்றோமா, what next, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றதுல அவரு அவருடைய வாழ்க்கையில தெளிவான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். இந்த இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி நிச்சயமாக தனி மனிதனை மட்டுமல்ல, அவரை சார்ந்திருப்பவர்களையும் ஹெல்த்தியா வச்சிருக்கோம், அவரை சார்ந்து இருக்கக்கூடிய ஃபேன்ஸ்களையும் ஹெல்த்தியா வச்சிருக்கோம். ஏன்னா அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அவருடைய அந்த ஸ்டெபிலிட்டி, அவருடைய அந்த கண்டினியூவான உழைப்பு, இதையெல்லாம் தாண்டி அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளோட லைஃப்லேயும் நல்ல இடத்துக்கு வருவோம். இதை கடந்து இந்த உலகம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் தோனி அவர்களோட ரிட்டையர்மெண்ட்ல ஒரே ஒரு விஷயம் தான். நீ நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். என்னன்னா, எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் கூட, அது எந்த ஃபீல்டா இருந்தாலும் கூட வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த உலகம் what next, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். தோனி வாழ்ந்தது ஒரு சகாப்தம். அவர் வாழ்ந்து விட்டார், வாழ்ந்து விட்டு முடித்து விட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். நம்ம இவ்வளவு நாள் அவரோட ஃபாலோவர்ஸா இருந்தோம், அவரோட ரசிகராக இருந்தோம், இவ்வளவு நாள் வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, அவர் எப்படி தன்னுடைய ஃபீல்டில் தன்னோட ஸ்வதர்மா என்னன்றதை தெரிஞ்சுட்டு வாழ்ந்து முடித்தாரோ அதுபோல் ஒவ்வொருவரும் உங்களுக்குன்னு ஒரு ஸ்வதர்மா இருக்குது, உங்களுக்குன்னு பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது என்ன பர்பஸ் அப்படின்றத கண்டுபிடிச்சி உங்களோட வாழ்க்கையும் நீங்கள் வாழ்ந்து சந்தோஷமாக மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக முடிக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதனின் தலையாய கடமை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.